Hi hello welcome to Sri Priya's kitchens. எல்லோரும் நியூ இயரை நல்லபடியாக செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நல்லா ஹாப்பியாக சந்தோஷமாக புது வருஷத்தை ஸ்டார்ட் பண்ணுறோம். யார் யார் என்னென்ன நினச்சிங்களோ எல்லாம் நல்லபடியாக நடக்கணும். ஃபஸ்ட்டு எல்லாருக்கும் நல்ல ஹெல்த் இருக்கணும். ஹெல்த்தை நல்லா பார்த்துக்கோங்க. எல்லோரும் சந்தோஷமாக ஹாப்பியாக ஸ்டார்ட் பண்ணுவோம். எல்லாம் நல்லதே நடக்கும்னு நினச்சி இன்றைக்கி நம்ம என்ன சமையல் பண்ண போகிறோம்னா, இன்றைக்கி மணத்தக்காளி கீரை கூட்டும் வாழைக்காய் வந்து தொக்கு மாதிரி வறுவலும் பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து நான் ஒரு அரை கப்பு துவரம்பருப்பு, அரை கப்பு பாசிப்பருப்பு எடுத்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுட்டு அதில் கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சமாக மிளகாய் பொடி, உப்பு போட்டுட்டு தண்ணியில் பருப்போடு போட்டுட்டு நெக்ஸ்ட்டு அதை நம்ம இப்போ கழுவி மணத்தக்காளி கீரை நல்லா அலசிட்டு பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்க கீரை எடுத்து அதில் ஆட் பண்ணுவோம். குக்கரில் போட்டுட்டு, ஏன்னா இது குக்கரில் தான் நான் போடுறேன். ஏன்னா சம்டைம்ஸ் மணத்தக்காளி கீரை என்னென்னா வேகவே மாட்டேங்குது. கடாயில் போட்டால் ஒரு மாதிரி நறுக்கு நறுக்குன்னு அப்படியே இருக்க மாதிரி இருக்குது. அதனால சரி இப்போ குக்கர்லேயே வைக்கலாம், பயமாக இருக்குது, வேகாமல் சாப்பிட்றதுக்கும் பயமாக இருக்குது இல்லையா? அதனால் இது குக்கரில் நம்ம ஆட் பண்ணிவிட்டு நான் மூடி போட்டு கொஞ்சமாக தண்ணி ஒரு 2 டம்ளர் தண்ணி வச்சுருப்பேன்னு பார்த்துக்கோங்களேன். கூட்டு கொஞ்சம் நான் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு தான் செய்கிறேன். ஏன்னா எல்லாருக்குமே கொஞ்சம் ஒரு மாதிரி அசிடிட்டியாக இருக்குது, புண்ணாக இருக்க மாதிரி இருக்குது. அதனால் சரி மணத்தக்காளி கீரை செய்யலாம்னு சொல்லிட்டு செஞ்சிட்ருக்கேன். குக்கரில் மூடி போட்டு ஒரு 3-4 விசில் விடுங்க. ஏன்னா துவரம் பருப்பு போட்டிருக்கோம் இல்லையா, ஒரு 4 விசிலாவது வைக்கணும். வச்சா அது நல்லா வெந்துடும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு வாழைக்காவை வந்து வறுக்கிறதுக்காக கடாய் வச்சுருக்கேன். வாழைக்காவை வந்து க்யூப் க்யூபாக பொடி பொடியாக நறுக்கிக்கோங்க. கூட ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி நறுக்கி வச்சுக்கோங்க. இஞ்சி கொஞ்சமாக எடுத்து நசுக்கி வச்சுக்கிட்டேன். பூண்டுக்கு நசுக்கி வச்சுக்கிட்டேன். கருவேப்பிலை. இதுதான் இந்த தொக்கு மாதிரி வறுக்கிறதுக்கு. இந்த மாதிரி வறுத்தா வாழைக்காய் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம சாதாரணமாக ஃப்ரை மாதிரி பண்ணுறதை விட இது ரொம்ப நல்லாயிருக்கும். ஆயில் போட்டுக்கோங்க, கடுகு போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு இஞ்சி பூண்டு போட்டுக்கோங்க. கருவேப்பிலை, வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிட்டு தக்காளியும் போட்டு நல்லா வதக்குங்க. தக்காளியும் ஆட் பண்ணுங்கள். நல்லா வதங்கணும் வெங்காயம். இஞ்சி பூண்டோட ஃப்ளேவர் வந்து ஆயிலில் நல்லா இறங்கணும். இறங்கினதுக்கப்புறமா நம்ம வெங்காயம் போட்டுட்டு நல்லா வதங்கட்டும்னு சொல்லிட்டு தக்காளியும் போட்டு நல்லா வதக்குங்க. வதக்கிட்டு அப்புறம் நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருக்க வாழைக்காவையும் போட்டு வதக்குங்க. வதக்குனதுக்கப்புறமா நம்ம வந்து இது மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி, அதுக்கு எவ்வளோ வாழைக்காய் எடுக்கிறீங்கன்றதுக்கு தேவைக்கேற்ற மாதிரி தாங்க. நான் ரொம்ப ஒரு வாழைக்காய் தான் நான் எடுத்திருக்கேன். அதனால் அதுக்கேற்றது தான் நான் பண்ணுறேன். நம்ம எவ்வளோ வாழைக்காய் குவான்டிட்டி எடுக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வெங்காயம், தக்காளி, உப்பு, மிளகாய் பொடியெல்லாம் நம்ம ஆட் பண்ணிக்க வேண்டியது தான். இது கொஞ்சம் மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி போட்டுட்டு உப்பு போட்டு நல்லா கொஞ்சம் தண்ணி தெளித்து நல்லா வதக்கி பெரட்டிட்டு தண்ணி தெளித்து மூடி வச்சுருங்க. மூடி வச்சிங்கன்னா ஒரு 5 நிமிஷம் கூட இல்லைங்க, அது வெந்துடும். அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். நல்லா வறுத்து எடுத்துட்டிங்கன்னா வாழைக்காய் தொக்கு மாதிரி வறுவல் ரொம்ப நல்லாயிருக்குங்க. இது ஆக்சுவலாக நம்ம வந்து சாதாரணமாக வாழைக்காவை வறுக்கிறத விட பொடி மாசு இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வாழைக்காய் இன்னும் சூப்பராக இருக்கும். இது மாதிரி நம்ம வறுக்க சொல்ல நம்ம அரைக்கீரைலாம் வீட்டில் வச்சுருந்தோம்னு வச்சுக்கோங்களேன். அரைக்கீரை, முளைக்கீரை, இந்த மாதிரி கீரைங்கள்லாம் வீட்டில் ஏதாவது நம்ம செய்ய போகிறோம்னா அந்த கீரையும் கூட ஆட் பண்ணிக்கோங்களேன். ஒரு பிடி எடுத்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், ஃப்ளேவராக இருக்கும் கீரை. அதெல்லாம் கொஞ்சம் தொக்கு பதத்தில் எடுத்துட்டோம்னா நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது உருளைக்கிழங்கு வறுவல் மாதிரி தான். இது மாதிரி எல்லோரும் பண்ணுவீங்களான்னு தெரியல, பட் நாங்கள் பண்ணுவோம், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் தெரியாதவங்க.
நம்ம எப்பயுமே அந்த ரவுண்ட் ரவுண்டாக ஸ்லைஸ் ஸ்லைஸாக மிளகா பொடி போட்டு வறுக்கிறது தான் நமக்கு தெரியும். அதுதான் அதிகமாக எல்லாருமே பண்ணுவோம். பட் ஆனால் இது மாதிரியும் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்டியாக இருக்கும். அவ்வளோதாங்க இன்றைக்கி சமையல் வந்து மணத்தக்காளி கீரை கூட்டும் வாழைக்காய் தொக்கு மாதிரி வறுவலும் இந்த மாதிரி தான் வரும். இதில் மிளகா பொடி மஞ்சள் பொடியெல்லாம் போட்டு ஒரு 5 நிமிஷம் தாங்க. இதுக்கு ரொம்ப டைமே எடுக்காது. வாழைக்காய் அவ்வளோ சீக்கிரத்தில் வெந்துடுது. ரொம்ப நல்லாவும் இருக்குது. இந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இது தயிர் சாதத்தோடலாம் ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நீங்கள் ட்ரை பண்ணி அந்த வறுவல் ரொம்ப நல்லாயிருக்கும் எனக்கு தெரியும். பட் அதை விட இது ரொம்ப நல்லாயிருக்கும் தொக்கு மாதிரி வறுக்கிறதுனால. இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் நம்ம எதுக்கு போடணும்னா அந்த வாழ்வுக்காக போடுறது. வாழைக்காய் கொஞ்சம் கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் பண்ணுன்னு சொல்லுவாங்க, அதனால் போடுவாங்க. ரொம்ப நல்லாவே இருக்கும். பேஸ்ட் இருந்தால் கூட போட்டுக்கலாம். பட் ஆனால் நீங்கள் தட்டி போடுற ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி ஒரு தடவை தட்டி போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கூட்டை வந்து தாளி போட வேண்டியது தான். நெக்ஸ்ட்டு குக்கரில் வச்சுருக்கேன் சைடில். அது விசில் வந்துருச்சு, ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ வந்து நம்ம அதுக்கு வந்து தாளிப்பு தான் போட போகிறோம். வந்து என்ன தாளிப்புனா, கடாயை வச்சுட்டு ஆயில் போட்டுட்டு கொஞ்சமாக கடுகு, காஞ்ச மிளகாய் ஒரு 2 கிள்ளி போட்டுட்டு பெருங்காய பவுடர் நல்லா போட்டு நம்ம அந்த குக்கரில் வந்து அந்த பருப்பு எடுத்து ஊற்றிருந்தா, நான் கருவேப்பிலலாம் மோஸ்ட்லி இந்த கீரை சமைச்சா போட மாட்டேங்க. ஏன்னா அதோட ஃப்ளேவரும் இதோட ஃப்ளேவரும் வேறு மாதிரி மாறிடும். அதனால நான் கீரைங்களுக்கு கீரை எந்த கீரை சமைச்சாலுமே கருவேப்பிலை ஆட் பண்ண மாட்டேன். அது கருவேப்பிலையோட ஃப்ளேவரும் இந்த ஃப்ளேவரும் சேர்ந்து ஒரு மாதிரி ஆகிடும். அதனால அந்த கருவேப்பிலையை நான் தனியாக வச்சுருவேன். அது நான் யூஸ் பண்ண மாட்டேன் கீரைங்களுக்கெலாம். எத்தனை பேர் இப்படி பண்ணுவீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எத்தனை பேர் இந்த மாதிரி தொக்கு வறுவல் பண்ணுவீங்க வாழைக்காலன்னு சொல்லியும் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா எனக்கு வந்து எங்கள் வீட்டில் இதை எங்கள் அம்மாலாம் ரொம்ப பண்ணுவாங்க. இதில் வந்து அரைக்கீரை போட்டு பாருங்களேன், சூப்பராக இருக்கும். இன்னும் நான் அது ஒரு நாளைக்கு ட்ரை பண்ணி காட்டுறேன். வாழைக்காய் அரைக்கீரை போட்டு பொரியல் மாதிரி சூப்பராக இருக்கும், டேஸ்டியாக. வாழைக்காவும் ரெடி ஆகிடுச்சிங்க ஆல்மோஸ்ட், அவ்வளோதான். இது இரும்பு கடாயில் பண்ணுறதுனால சரசரன்னு ரெடி ஆகிடுது. எப்படி வந்திருக்கு பாருங்கள், நல்லா கறி மாதிரி இருக்குது, சாப்பிட்றதுக்கு செம்மையாக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். நம்ம அந்த எடுத்து வாயில் வச்சோன்னா அந்த இஞ்சி கார்லிக்கோட ஃப்ளேவரோட செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். தெரியாதவங்களுக்காக தான் இது. தெரிஞ்சவங்க ஆல்ரெடி செய்கிறவங்களுக்கு நம்ம சொல்ல வேண்டியதில்லை. நிறைய எக்ஸ்பர்ட்லாம் இருக்காங்க, நிறைய பேருக்கு நிறைய விதமாக செய்ய தெரியும். எனக்கு தெரிஞ்ச நான் ஸ்டைலில் தான் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லிகிட்ருக்கேன். நெக்ஸ்ட்டு கடாய் வச்சு இந்த கீரை ரெடி பண்ணுறதுக்காக பண்ணிகிட்ருக்கேன் பாருங்கள். கடுகு தான், வேறு எதுவும் போட போகிறதில்ல. கடுகு கொஞ்சம் உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். போட்டு 2 காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டு பெருங்காயம் போட்டு அந்த கீரையை எடுத்து அதில் ஊற்றி ஒரு கொதி நல்லா வரட்டும். ஏன்னா அந்த ஆயிலோடு வந்து கீரை கொஞ்சம் மிக்ஸ் ஆகணும். அந்த காரம் பெருங்காயம் எல்லாம் கொஞ்சம் அதில் மிக்ஸ் ஆன பிறகு கொஞ்சம் ஆஃப் பண்ணிட்டோம்னா செம்மையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நான் இது வந்து சாதத்தோடு போட்டு சாப்பிட தான் ரெடி பண்ணியிருக்கேன். இல்லைனா கூட்டு மாதிரி இன்னும் டைட்டாக கூட பண்ணிக்கலாம். நான் டைட்டாக பண்ணல, ஓரளவுக்கு தான் நான் பண்ணியிருக்கேன். ரொம்ப டைட்டாக பண்ணிட்டோம்னா சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரி இருக்கும். பட் என்ன தான் இருந்தாலும் கீரை கூட்டு நெய் போட்டு சுட சுட சாதத்தில் சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து மணத்தக்காளி கீரைன்றதுனால கொஞ்சம் நம்ம வந்து அந்த மெடிசினல் இது தான், இது கொஞ்சம் மெடிசன் மாதிரி தான் இது, நம்ம புண்ணு ஆற்றுறதுக்காக தான் இது. பட் ஆனால் இன்னும் அந்த அரைக்கீரை முளைக்கீரை, இந்த கீரைலாம் இருக்குது பார்த்தீங்களா, பருப்பு கீரை, இந்த கீரைலாம் வந்து நீங்கள் நெய் போட்டு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும் சூடு சாதத்தோட கூட்டு. யாரெல்லாம் இந்த மாதிரி நெய் போட்டு சாப்பிட பிடிக்கும் கீரையிலன்னு சொல்லுங்கள். ஏன்னா எங்கள் வீட்டில் மோஸ்ட்லி நெய், இந்த புளிச்ச கீரைலாம் வந்து கண்டிப்பாக நான் நல்லெண்ணெய் போட்டு சாப்பிடுவேன். அவங்கெல்லாம் வந்து நெய் போட்டு சாப்பிடுவாங்க. எனக்கு நல்லெண்ணெய் ஃப்ளேவர் தான் ரொம்ப பிடிக்கும். இப்போல்லாம் இந்த செக்கில் ஆட்டின எள்ளெல்லாம் நல்லா வந்துருச்சு இல்லையா? ஊர்லலாம் எங்கள் வீட்டிலையே எள் விளையும், அதில் நாங்கள் வந்து செய்வோம். அவ்வளோதாங்க, கீரை தொக்கும் ரெடி ஆகிடுச்சு. லைட்டாக உப்பு கம்மியாக அது உப்பு ஆட் பண்ணுறேன். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கூட்டு தெரியாதவங்களுக்காக தான். பேச்சுலர்ஸ்லாம் ஈஸியாக குக்கர்லேயே பண்ணிடலாம் இதை. வாழைக்காய் வறுவலும் ரொம்ப ஈஸி. கற்றுக்கிறவங்க, சமையலை புதுசாக கற்றுக்கிறவங்களுக்கு இதெல்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.